Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் மாரி செல்வராஜ் அவருடைய இயக்கத்துல நடிகர்கள் துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரன், ரஜிஷா விஜயன், பசுபதி, லால், அமீர் உள்ளிட்ட நடிகர்கள் நடித்து வெளிவந்திருக்க படம் பைசன். மாரி செல்வராஜ் என்ன பெருசா எடுத்து வச்சிருக்க போறாரு? ஒரு கபடி விளையாட துடிக்கக்கூடிய ஒரு இளைஞன், அவனை வந்து ஒரு டீம்ல சாதி பார்த்து சேர்த்துக்கொள்ள மறுக்கிறாங்க. அவன் அதுலேருந்து எப்படி வெளிவந்தான்? அப்போ ஒரு சமூகம் வந்து அழுத்தப்பட்டுச்சு, இன்னொரு சமூகம் அழுத்துச்சு, ஒரு ஆண்ட பரம்பரை, ஒரு அடக்கப்பட்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி இதைத்தெல்லாம் எடுத்து வச்சிருப்பாரு. நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் அப்படின்னு எடுத்து வச்சிருப்பாரு அப்படின்னு போய் திரையரங்கு போன எல்லாத்துக்கும் வேற ஒரு கதையை சொல்லி சமூக அரசியல் பாடம் எடுத்திருக்காரு இயக்குனர் மாரி செல்வராஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு சொல்லி படத்தினுடைய கதை துவங்குது. இந்த தொண்ணூறு காலகட்டத்தில் தென் மாவட்டங்களில் எப்படி சாதிய கலவரங்கள் உருவாச்சு, அந்த பின்னணி என்ன அப்படிங்கிறது பல பேர் பல கதைகள் சொல்லியிருந்தாலும் நாம கேள்விப்பட்டதை உண்மையான வரலாற்றை பக்கத்துல இருந்து, அதாவது ரத்தமும் சதையுமாங்கிற வார்த்தையை பல பேர் பதிவு பண்ணுவாங்க. உண்மையிலே ரத்தமும் சதையுமாக ஒரு கதையை அதுல ஒரு கபடி வீரனுடைய பார்வையிலிருந்து பதிவு பண்ணியிருக்காரு இயக்குனர் மாரி செல்வராஜ். வெளிப்படையா சொல்ல போனா பசுபதி பாண்டியன் வெர்சஸ் வெங்கடேச பண்ணையார். இதுல வெங்கடேச பண்ணையார் அப்படிங்கிற கதாபாத்திரம் பேர் மாற்றப்பட்டிருக்கிறது. கந்தசாமி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல லால் நடிச்சிருக்காரு. பசுபதி பாண்டியனுடைய கதாபாத்திரம்னு வெளிப்படை எல்லாருக்கும் தெரியுது. அது பாண்டியராஜா அப்படிங்கிற கதாபாத்திரத்துல அமீர் நடிச்சிருக்காரு. ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது, ரெண்டு பேருமே சா ஒரு ரெண்டு சமூகத்திற்கான சாதி தலைவர்களாக இன்னைக்கு கொண்டாடப்படுறாங்க. ஆனா அந்த ரெண்டு பேரும் எப்படி இருந்தா, எப்படி உருவானாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒரு சின்ன வாய்க்கா தகராறு, நம்ம எல்லாம் ஒரு வாக்கியா தகராறாமாங்களா, உண்மையிலே வாக்கியா தகராறு, அது எப்படி ஒரு சாதி பிரச்சனையா மாறுது? அதுக்குள்ள இந்த ரெண்டுக்கும் சம்பந்தப்படாத ஒரு இளைஞன் அவன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்தான் என்பதற்காகவே அவனுடைய வாழ்க்கையை இது எப்படி வந்து மாத்தி போடுது அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய மொத்த கதை. தூத்துக்குடி மாவட்டம் வனத்தி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தாய் இல்லாத அப்பா அப்பாவால் வளர்க்கப்படுற ஒரு பையன். அவன் இயல்புலே வந்து கபடி மீது ஒரு பெரிய கிரேஸோட இருக்கிறான், கபடி மேலே தீராத பற்றோடு இருக்கிறான். அவன் பள்ளிக்கூடத்தில் ஒரு நாள் பசியில் டிஃபன் பாக்ஸ் எடுத்து சாப்பிட்றான். மற்ற குழந்தைகளோட டிஃபன் பாக்ஸ் எடுத்து அவன் சாப்பிட்றான். அப்படி சாப்பிடும்போது பிடி வாத்தியார் வந்து அவனை பிடிச்சிடாரு. பிடிச்ச உடனே அவர் வந்து உங்கள் அம்மாவை போய் கூட்டுவாங்கன்றாரு. இவனுக்கு அம்மா இல்லை. ஆனால் இவனுக்கு என்ன பண்ணுறது, சாப்பிட்டுட்டோம், வாத்தியார் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. சரி, பனிஷ்மெண்ட்டுக்கு அம்மா கூட்டு போட்டு நம்மளே பனிஷ்மெண்ட்டை கொடுத்துக்கோன்னு சொல்லி கிரவுண்டை ஓடுறான். பன்னெண்டு ரவுண்டு ஓடனே வாத்தியார் மிரண்டு போய், யாரா நீ இப்படி வெறித்தனமாக வந்து பன்னிரெண்டு தடவை சுற்றி வந்திருக்கிற, யார் நீன்னு கேட்கும்போது, எனக்கு கபடினா ரொம்ப பிடிக்கும் சார், கபடிக்காக நான் தயாராகிட்டு இருக்கேன்னு சொல்லுவான். அப்படின்னு நீ கபடி வீரனான்னு கேட்பார். இல்லை, கபடி எனக்கு பிடிக்குமா. அவனை கபடி வீரனாக அந்த வாத்தியார் மாத்துறாரு.
அவர் கபடி வீரனாக மாற்றும் போது என்னென்ன தடைகள்னா, ஊருக்குள்ள ஒரே சமூகத்துக்குள்ளேயே அவங்க அப்பா இவங்க அப்பா வந்து ஒரு கோயிலில் காலமா மாடசாமி கோயிலில் சாமி ஆடுவார். அந்த கோயிலில் நான் தான் சாமி ஆடணும்னு சொல்லி அந்த ஊரில் இருக்கக்கூடிய கபடி டீமோட தலைவர் கேப்டன் வந்து இவனை அந்த கபடி டீமில் சேர்த்துக்க மாட்டார். அதாவது ஒரே ஊர், சொந்தக்காரங்க, ஒரே சாதி, ஆனாலும் சாமியாட விடலைங்கிறதுக்காக இந்த கபடி டீமில் சேர்த்துக்கொள்ள மறுப்பாங்க. இதுதான் மாரி செல்வராஜ் இந்த இடத்துல. இங்க ஆதிக்கம் என்பது எல்லா வகையிலும் இருக்கிறது. ஊருக்குள்ள ஒரே சாதிக்காரன், ஒரே ஊருக்காரன், ஒரே சொந்தக்காரன் நம்மளை ஏதோ ஒரு வகையில் அழுத்துறான். ஊரை விட்டு வெளியே போனா சாதியா பார்த்து அழுத்துறான். மாவட்டத்தை விட்டு வெளியே வந்தா வேற மாவட்டம்னு அழுத்துறான். இந்த பக்கம் சென்னை விட்டு வெளியே போனா மாநிலம்னு தமிழன்னு பார்த்து அழுத்துறான். இந்தியா விட்டு வெளியே போனா இந்தியா பாகிஸ்தான் அழுத்துறான். ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். நீ ஓடிக்கொண்டே இருக்கணும். நாம் வெற்றி பெறுகிற வர நம்மளை ஏதோ ஒரு அழுத்தம் தொடர்ந்து கொண்டே வரும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. ஊர்ல திறமையா கபடி விளையாண்டு ஊர்ல கூட டீம்ல சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வாத்தியாருடைய முயற்சியில அவன் மாவட்ட அளவிலான போட்டியில போய் கலந்து கொள்றான். அந்த போட்டியை யார் நடத்துறான்னு பார்த்தா இந்த சமூக மக்கள் யாரை எதிரியா பார்க்குறாங்களோ, யாரை எதிரியா கட்டமைச்சிருக்காங்களோ அவரு அந்த போட்டியை நடத்துறாரு. அந்த போட்டியை அவர் பேர் தான் நடக்குது. கந்தசாமி கபடி குழு தான் நடத்துது. அப்போ லால் உட்காந்து அவன் விளையாடுறத பார்த்த உடனே இவன் யாரு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கூடிய ஆட்கள்கிட்ட கேட்பாரு. உடனே நம்ம ஆளுகள் இல்லை அப்படின்னு அவன் சொல்லுவான். நான் யாருன்னு தானே கேட்டேன், நீ நம்ம ஆளுகள் இல்லைன்ற, விளையாடுறவன் என்ன யாரா இருந்தானே ஐயா நல்லா விளையாடுறான் அப்படின்னு சொல்லி தன்னோட டீம்ல அவனை சேர்த்துக்குள்ள கேட்பாரு. அப்போ பசுபதி தயங்குவார். அப்போ என்னை பார்த்து உங்களுக்கு பயமானோன்னா, இல்லை அந்த ஊரை பார்த்தே பயம், எப்படியாவது என் மகன் இதுலேருந்து வெளியேறி வரணும் தான் நான் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன். அவன் கபடி வீரனா ஆகி அவன் மீண்டும் வந்து உங்களுடைய பகை அவன் மேலே வந்துடக்கூடாதுன்னு சொன்னோடனே லால் சொல்லுவார், எனக்கு கபடி பிடிக்கும், அதே மாதிரி உங்கள் மகனுக்கும் கபடி பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் அவனை வந்து கபடி வீரனை ஆக்கணும்னு முயற்சி பண்ணுறேன். அவன் போக வேண்டிய தூரங்கள் எவ்வளவோ இருக்குது, என்னோட பகை ஒருபோது என் கபடி டீம் மேலே வராது, என் கபடி டீமில் எல்லா ஊர்க்காரனும் இருக்கான், சொந்த சொந்தக்காரன் இல்லாத பல பேர் இருக்கான்னு சொல்லி லால் கேரக்டர் சொல்லும். அதே போல் அந்த லால் கேரக்டரை ரொம்ப ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு இயக்குனர் மாரி செல்வராஜ். அதாவது இவர் ஒரு சாதி வெறியர், அவர் ஒரு சாதி தலைவர் அப்படிலாம் தாண்டி அவர் ஒரு வசனம் பேசுவார். இது எப்போ என்கிட்ட வந்துச்சுன்னு தெரியல, இது காலகாலமாக வந்து கையளிக்கப்பட்டுச்சு, ஆனால் ஒரு பெருமை இருக்குன்னு சொல்லி அந்த பெருமையை காப்பாற்ற நான் போராடிட்டு இருக்கேன். இனிமேல் நீ என் கூட இருக்காத, என் கூட இருந்தனா ஏதோ ஒரு வகையில் ஆபத்து. இப்போ ஒரு ஒரு கொலை நடந்துரும், லால் இருக்க இடத்த ஒரு கொலை நடந்துரும், ஒட்டுமொத்த ஆளும் துருவை பார்ப்பாங்க. ஏன்னா இவன் தான் சொல்லி கொடுத்துருப்பான், இந்த டீமில் இவன் ஒருத்தன் தான் வேற சாதிக்காரனா இருக்கான், இவன் சொல்லி கொடுத்துருப்பானோன்னு நினைப்பாங்க. ஆனால் அவன் சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் சொல்லி கொடுத்துருப்பான்னு நினச்சி எல்லா கண்களும் அவனை பார்க்கும். அப்போ அவன் குற்ற உணர்ச்சியில் போய் வீட்டில் படுத்து கிடப்பான். எதுக்குப்பா நான் எந்த தப்பும் செய்யலை, என்ன எதுக்கு எல்லாரும் பார்க்குறாங்க? அப்போ இது எப்போ காலகாலமாக நம்ம பாட்டன் பூட்டன்லேருந்து ஒவ்வொரு தலைமுறையாக கடத்தப்பட்டிருக்கு, எப்போ கடத்தப்பட்டுச்சு, யாரால பிரச்சனை, ஒருத்தன் திடீர்னு வந்து அடிக்கிறான், எதுக்கு அடிக்கிறானே தெரியல, திடீர்னு கையை உடைக்கிறான், எதுக்கு உடைக்கிறானே தெரியலன்னு சொல்லி அந்த பேசுகிற வசனத்தின் மூலமாக மாரி செல்வராஜ் தன் மனசுக்குள்ள இருந்த ஒட்டுமொத்தமான வலியையும் கடத்திருக்காரு. இது தென் மாவட்டங்களில் பிறந்த இளைஞருடைய கதைன்னு சொல்லி மாரி செல்வராஜ் சொன்னார். நான் கூட யோசிச்சேன் என்ன அப்படி எடுத்துக்க போறாரு அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்களில் பிறந்த, அது எந்த சமூகத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வழியை கடந்து தான் வெளியேறி வந்திருப்போம். நானும் அது மாதிரியான ஒரு காட்டு கிராமத்தில் ஒரு சாதி இறுக்கம் நிறைந்த இடத்துல தான் ஓடி வந்தனால இந்த படத்தை நேரடியாக என்னோட பொருத்தி பார்க்க முடிஞ்சுது. இந்த படத்துடைய ஒவ்வொரு காட்சிகளும் கண்ணுக்கு முன்னாடி நின்று அந்த அந்த சண்டை, அந்த கலவரம், ரத்தமும் சதையுமா குத்துவாங்க எல்லாமே பக்கத்தில் உட்காந்து அந்த புரோட்டா கடையில் துருவ உட்காந்து படுத்துட்டு பார்த்த மாதிரியே எனக்கு தோணுச்சுன்னா அவ்வளவு வலியை குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு இடங்கள்ல நான் வந்து இந்த படம் பார்க்கும்போது கண்ணீர் விட்டுருப்பேன். ஒரு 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 அதான் கண்ணீர் விடுற மாதிரியான அழுகாட்சி காட்சியெல்லாம் இல்லை, ஆனாலும் ஒரு ஒரு அழுத்தத்தை நமக்குள்ள மாரி செல்வராஜ் கடத்திட்டார். இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான படம் இல்லை, குறிப்பிட்ட ஆதிக்க சமூகத்துக்கு எதிரான படம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. எல் இங்க சாதி சண்டை அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு தனிநபருடைய சண்டை சாதிய சண்டையாக மாற்றப்படுது. இது எப்படி மாற்றப்படுதுன்னே தெரியல. எல்லா சமூகத்திலையும் சாதிய ஆதிக்கம் நிறைந்தவன் இருக்கான், எல்லா சமூகத்திலையும் நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருக்காங்கிறதா மாரி செல்வராஜ் காட்சிப்படுத்திருக்காரு. இந்த படத்துல ஒட்டுமொத்தமா இவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக நின்னார்னு யாராலையும் பேச முடியாது. ஏன்னா அந்த படத்தை அவ்வளவு அழகா கையாண்டிருக்காரு. ரொம்ப சென்சிட்டிவான பிரச்சனை. நீங்க பசுபதி பாண்டியன், வெங்கடேச பண்ணையார் பிரச்சனையை யூடியூப்ல கூட பேச முடியாது, அவ்வளவு சென்சிட்டிவான பிரச்சனை. ஆனால் அதுக்குள்ள அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அது எங்கிருந்து தொடங்குச்சு, யாரால் தொடங்கப்பட்டுச்சு, யார் மேல தவறுன்னே நம்ம கிளைம் பண்ண முடியாது. அப்படி ஒரு பிரச்சனை. ரெண்டு பக்கமும் தவறுகள் இருக்கும், ரெண்டு பக்கமும் அவங்க தரப்பு நியாயங்கள் இருக்கும். ஆனால் அதை ரொம்ப அழகா கையாண்டிருக்காரு அவர்கள். அந்த கேரக்டர் மூலியமே ரெண்டு சமூகத்தையும் அவர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ரெண்டு சமூகத்தினா மொத்த சமூகத்தையும் கேள்வி கேட்டிருக்காரு. லால் கேரக்டரை காட்டி கொடுக்கறதும் அதே சமூகத்தை சார்ந்தவன் தான். இங்க அமீர் கேரக்டரை காட்டி கொடுக்கறதும் அதே சமூகத்தை சார்ந்தவன் தான். நிறைய உண்மை சம்பவங்களை படமாக்கியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் யார் என்கவுண்டர் செய்யப்பட்டா, யார் வீட்டுக்குள் இருக்கும்போது கொலை செய்யப்பட்டா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த ரெண்டையுமே படத்தில் காட்சிப்படுத்தியிருக்காரு. எந்த அளவுக்கு உண்மைக்கு நெருக்கமாக அவர் என்னதான் வந்து இது வந்து யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் இல்லை, இது கற்பனை கதைன்னு போட்டால் கூட எல்லாருக்கும் தெரியும் இது ரெண்டு பேரோட கதை தான். அந்த ரெண்டு அழுத்தங்களுக்கு மத்தியில், ரெண்டு சமூக பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒருத்தன் எப்படி கபடி வீரனா மாறி வர்றான், வந்தானா இல்லையா, அவனுக்கு என்னென்ன தடைகள் இருந்துச்சு அப்படிங்கிறத வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் இல்லை. ஒரு மாரி செல்வராஜ் கூட சொல்லியிருந்தாரு, நான் ஒட்டுமொத்தமாக இந்த கலையை கற்றுக்கொண்டதற்கு, இந்த ஆர்ட் ஃபார்மை கற்றுக்கொண்டதுக்கு இந்த படம் எடுக்கத்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். உண்மையிலே மாரி செல்வராஜ் என்கிற ஒரு படைப்பாளி தன்னுடைய முழு படைப்பு திறனையும் இந்த படத்தில் காட்டியிருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு பாரதி ராஜாவுக்கு பிறகு மேக்கப் மேனே அதிகம் பயன்படுத்தாத இயக்குனர் மாரி செல்வராஜா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. மண்ணு சேரு இதை எடுத்து பூசுறதுக்கு எதுக்கு மேக்கப் மேனு? அங்கே இருக்க ஒரு இப்பா நீ எடுத்து மண்ணை பூசிக்க, நீ எடுத்து சேரை பூசிக்க, நீ புல்லில் புரண்டுக்க அப்படின்னு சொல்றதுக்கு மேக்கப் மேன் தேவையில்லை. அனுபமா பரமேஸ்வரனுக்கு வேணா கொஞ்சம் டல் மேக்கப் போட்டிருக்காங்க, அவங்க கொஞ்சம் கலராக இருப்பாங்க, டல் மேக்கப் போட்டிருக்காங்க. மற்றபடி யாருக்குமே மேக்கப் இல்லை. அவ்வளவு யதார்த்தமாக நடிச்சிருக்காங்க. மிக குறிப்பாக அண்ணன் அமீர் அவர்கள், அந்த கதாபாத்திரத்தை உயிரோட்டமாக வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். அவர் துப்பாக்கி எடுத்து சுட பயிற்சி எடுப்பதாக இருக்கட்டும், அந்த அருவாள் எடுத்து பயிற்சி எடுப்பதாகட்டும், அவருக்குள்ள ஒரு ஒரு கோபம் இருக்குது, அந்த கோபத்தை தாண்டி ஒரு சோகம் இருக்குது, ஒரு சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற வெறி இருக்குது. இதை எல்லாத்தையும் அப்படியே காட்சிப்படுத்தியிருப்பார். அந்த கேரக்டரை அப்படியே ஜஸ்டிஃபை பண்ணி வாழ்ந்திருக்காரு அமீர் அவர்கள். அதே போல் லால் கேரக்டர், ஒரு ஒரு பண்ணையார், ஊரே கொண்டாடுற ஆள், ஒரு அவர் ஆதிக்க மன்னலை கொண்ட ஆளாக காட்டப்படுறாரு. ஆனால் அவருக்குள்ளேயும் அவர் சாதி வெறி பிடிச்சவர்லாம் கிடையாது. ஒரு பிரச்சனையை, அந்த பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனை பண்றவனை தன் தம்பியை கொல்லணும், பழி வாங்கணும், அவருக்கு அவ்வளோதான். தன் தம்பியை ஒருத்தன் வெட்டிட்டான், அவன் எதுக்கு வெட்டினான்னு தெரியாது, வெட்டினவனுக்கு ஒரு நியாயம் இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் தம்பியை வெட்டினவனை மொத்தமாக அழிங்கிட்டோம்டா அப்படின்னு ரிவெஞ்ச் எடுப்பதற்காக காத்திருக்கக்கூடிய கேரக்டர்ல லால் அப்படியே வாழ்ந்திருக்காரு. அதை உண்மையாக பதிவு பண்ணியிருக்காரு மாரி செல்வராஜ். அதே போல அனுபமா பரமேஸ்வரன், ஒரு பல்வேறு மொழிகள் நடிக்கக்கூடிய ஒரு நாயகி, தமிழில் முதல் முறையாக இந்த மாதிரியான ஒரு திருநெல்வேலியில் தொண்ணூறு காலகட்டத்தில் வெறும் பாவாடை தாவணி பாவாடை சட்டை போட்டுட்டு ஒரு இருக்கக்கூடிய கேரக்டரில் அப்படியே பொரிந்து போய் நடிச்சிருக்காங்க. அதே போல் ஆச்சரியப்படுத்தக்கூடிய நடிப்பை ஒவ்வொரு படத்திலையும் கொடுக்கக்கூடிய பசுபதி அவர்கள். பசுபதி நடிப்பை பாராட்டுவதற்கெல்லாம் ஒன்றும் பெரிய அறிவுல நமக்கு இல்லை, ஆனால் மிகச்சிறந்த நடிப்பு. திருநெல்வேலியில் ஒரு அப்பாவா இந்த ஒட்டுமொத்தமான படத்தையும் கடத்தி கொண்டு போகிறது பசுபதி தான். அதாவது சாதிய மோதல் நிறைந்த, சாதிய இறுக்கம் நிறைந்த ரெண்டு சமூகத்துக்குள்ளும் மோதிக்கொள்கிற இந்த பிரச்சனையிலிருந்து தன் மகனை காப்பாற்றி கொண்டு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் தன் மகனை உச்சத்துக்கு அடைய துடிக்கிற ஒரு தந்தையாக, எப்படி ஒரு கூட்டுக்குள்ள சின்ன குட்டி குருவியை வச்சுட்டு இறதேறி கொண்டு போய் அந்த இறையை வந்து குருவியோட வாயில வாயில வச்சு விட்டு விட்டு விடுமோ ஒரு குரு தாய் குருவி, அதே போல அந்த பசுபதி கேரக்டர் வந்து பல அப்பாக்களை எல்லாரும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அப்பாவுடைய கேரக்டராக வந்து பசுபதி வந்து மொத்தமாக வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். மிகச்சிறந்த நடிப்பை கொட்டி தீர்த்திருக்காரு. அவருடைய கோபம், அவருடைய சோகம், வருத்தம், வேதனை எல்லாமே, அதுவும் திருநெல்வேலி வட்டார வழக்கு அவர் பேசிய விதம், கையாண்ட விதம். பொதுவாக திருநெல்வேலிலாம் ஏழை சொல்லுல எங்களை இருக்க வாழை போல அப்படிம்பாங்க. அப்படிலாம் பேச மாட்டாங்க, எல்லாரையும் வாழை போலலாம் பேச மாட்டாங்க. அப்படிங்கிற அந்த அந்த வட்டார மொழி இருக்குல்ல, அந்த வட்டார மொழி அழகாது அந்த ஊர்க்காரராக இருப்பதனால மாரி செல்வராஜ் அவ்வளோ அழகாக கிடைத்திருக்காரு. அவருடைய எல்லா படங்கள்லையுமே திருநெல்வேலி வட்டார மொழி, தூத்துக்குடி வட்டார மொழி, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் வேற ஒரு ஒரு வட்டார மொழி இருக்குது. இப்போ திருநெல்வேலியில் தேவர் ஒரு மாதிரி பேசுவார், தேவேந்திர ஒரு மாதிரி பேசுவார், நாடார் ஒரு மாதிரி பேசுவார், கோனார் ஒரு மாதிரி பேசுவார். ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு மாதிரி பேசும். அப்படி அந்த வட்டார மொழியை மிக அழகாக கையாண்டிருக்காரு. அதை சிறப்பாக பேசியிருக்காரு பசுபதி. மற்றவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒருத்தர் வந்து வாழ்ந்திருக்காரு. அவர் வந்து இன்னும் அடைய வேண்டிய உயரங்கள் மிகப்பெரிய உயரங்கள் இருக்கிறது. அதான் தாய் வந்து எட்டு அடி பாஞ்சா பிள்ளை வந்து பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்க அப்பாவே பதினாறு அடி பாய்வார், இவர் முப்பத்தி ரெண்டு அடி பாஞ்சிருக்காரு துருவ் விக்ரம். இதுக்கு மேலே வந்து துருவ் விக்ரம்னு சொல்றதை விட துருவ்னே சொன்னா போதுன்னு அந்த அளவுக்கான உழைப்பை இந்த படத்தில் கொட்டி தீர்த்திருக்காரு. உண்மையிலே படம் பார்க்கும்போது இது விக்ரம் பையனா இல்லை விக்ரமா, அது எனக்கு பல இடங்கள் டவுட் வந்துச்சு. உடல் மொழி எல்லாமே வந்து கிட்டத்தட்ட உங்க அப்பா மாதிரி தான் இருக்கு. அவங்க அப்பாவோட ஜெராக்ஸ் ஏ ஒரு ஜெராக்ஸ் மிஷின் ஜெராக்ஸ் போட்டு அப்படி இருக்கும், அது மாதிரி தான் இருக்காப்புல. ஆனால் தனிச்சு தெரிகிறார். அந்த படத்தை வந்து பெரிய அவருக்கு வந்து அழுத்தமான வசனங்களோ இல்லை அழுத்தமான இதுல இல்லை, ஆனால் மொத்த படத்தையும் தாங்கி ஒரு கபடி வீரனா அவ்வளோக்கா கடத்திருக்காரு.
இந்த பிரச்சனைக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, என்ன ஏன்டா போட்டு அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த காட்சிகள்லாம் வந்து அவ்வளோ அழகாக மிகச்சிறப்பாக கொண்டு போயிருக்காரு. இனி இந்த படத்திற்கு பிறகு துருவனுடைய திரைப்பயணம் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே போல் இந்த படத்தில் ஒளிப்பதிவு, மாரி செல்வராஜ் இயற்கையிலே ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளர், ஒரு சிறந்த இயக்குனர், அதெல்லாம் தாண்டி ஒளிப்பதிவில் மாரி செல்வராஜுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவுக்கு போய் அந்த தென் மாவட்டத்தினுடைய நிலத்தை, அந்த மண்ணை அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்திருக்காங்க. பச்சை பசேல் இருக்கக்கூடிய அந்த நிலம் காட்சி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவிலே எங்கும் இல்லாத அளவுக்கான ஒரு தேரிக்காடு தூத்துக்குடி மாவட்டத்தில் உண்டு, திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில். அந்த தேரிக்காட்டை அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்திருக்காரு. தேரிக்காடை வந்து சண்டை போடுறது காட்சிப்படுத்துறதை தாண்டி இந்த தேரிக்காட்டை அவ்வளோ அழகாக அந்த பயிற்சி எடுக்கிற இடம் அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நிலத்தையும் காட்சிப்படுத்திருக்காரு. நிலம் ஒரு குறியீடாக இந்த படத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பெயர்கள் ஒரு குறியீடாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அம்பேத்கர், காமராஜர், வ உ சிதம்பரனார் என்று பல்வேறு குறியீடுகள் இந்த படத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த படம் இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் மிகப்பெரிய அளவில் டீகோட் செய்யப்படும். ஆனால் மாமன்னன் கொடுத்த அந்த மாதிரியான எதிர்மறை விமர்சனங்களையோ, ஏற்கனவே வந்த கர்ணன் கொடுத்த எதிர்மறை விமர்சனங்களையோ மாரி செல்வராஜ் இந்த படத்தை மாரி செல்வராஜுக்கு இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த படத்தில் அந்த ரெண்டு கேரக்டர், பாண்டியராஜா, கந்தசாமி, அதாவது பசுபதி பாண்டியன், பங்கடேச பண்ணையார் அப்படிங்கிற இந்த ரெண்டு கதா கதாபாத்திரத்தை ரெண்டு கதாபாத்திரத்துக்கும் நியாயம் சேர்த்திருக்காரு. ரெண்டு கதாபாத்திரத்துக்கும் ஈக்குவலான இடம் கொடுத்திருக்காரு. ரெண்டு பேரையும் யாரையும் தாழ்த்தலை, யாரையும் உயர்த்தலை, ரெண்டு பேரையும் ஈக்குவலாக நிப்பாட்டிருக்காரு. இதன் மூலமாகவே அவர் இந்த சமூகத்தில் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளலாம். இறுதி காட்சி, இந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும், இறுதி காட்சியில் யார் வந்து அவரோட கையை உடைச்சாங்களோ அவர் கண்ணீர் வடிப்பார். ஒட்டுமொத்தமாக இந்த படம் எடுத்ததனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத மாரி செல்வராஜ் அந்த ஒரு துளி கண்ணீரில் காட்டிட்டார். பொதுவாக வெற்றி பெற்ற இயக்குநர்கள் ஒரு படம் வெற்றி அடைஞ்சு அப்படின்னா அந்த டீம் அப்படியே அடுத்த படத்துக்கு கடத்தி கொண்டு போவாங்க. ஏன்னா அது ஒரு ஒரு சென்டிமெண்ட்டாக பார்ப்பாங்க. அந்த சென்டிமெண்ட்டை மாரி செல்வராஜ் உடச்சு போட்டிருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த படத்துக்கு யார் தேவைங்கிறத பயன்படுத்திக்கலாம். அந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தேவைப்பட்டார், மாமன்னனுக்கு ஏ ஆர் ரகுமான் தேவைப்பட்டார். இந்த படத்திற்கு இது திருநெல்வேலியினுடைய ஒரு அழுத்தமான கதையை பதிவு பண்ணுறதுனால அந்த மண்ணை சார்ந்த நிவாஸ் கே பிரசன்னாவை பயன்படுத்தினா சரியா இருக்குன்னு சொல்லி பெரிய அளவுல வெற்றி பெற்ற இசைப்பாடெல்லாம் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு பாட்டையும் அவ்வளவு அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்காரு நிவாஸ் கே பிரசன்னா. ஒரு ரெண்டே முக்கால் படத்தை, இந்த படத்தில் பல இடங்கள் வந்து மௌனமான காட்சிகள் தான், பெரிய உரையாடல் இல்லை. அந்த உரையாடல் இல்லாத காட்சிகளை ஒன்று கபடி விளையாடும் போதெல்லாம், கபடி விளையாடும் போது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே திருநெல்வேலியினுடைய நையாண்டி மேளத்தை போட்டு அந்த பா அந்த அந்த கபடியை வந்து வைக்க முடியும் அப்படின்லாம் யாராலையும் யோசிக்க முடியாது. அது மாரி செல்வராஜ் யோசிச்சிருக்கலாம். நிவாஸ் கே பிரசன்னா வந்து அது திருநெல்வேலியில் அந்த கோவில் அடிப்பாங்க ஒரு மேளம், அந்த கோவில் கொடை தொடங்கும் போது அதை கேட்கும்போது அப்படியே புல்லரிக்கும். நான்லாம் வந்து நிறைய நேரம் உடற்பயிற்சி செய்யும்போது ஓடும்போது ஏதோ பெரிய ஹாலிவுட் பாட்டை கேட்டுருக்கேன்னு படம் நினச்சிருப்பேன். நான் நையாண்டி மேளத்தை போட்டு கேட்டுட்டு இருப்பேன். அப்புறம் வந்து வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை அந்த பாட்டை கேட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி அது அதை கேட்கும்போதே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும். மற்றவங்களுக்குலாம் வந்து ஏதாவது வேறு ஏதாவது ரேப் சாங்கு பாப் சாங்கு கேட்டால் வரும். நமக்கு வந்து நையாண்டி மேளத்தை கேட்டால் ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும். அந்த மேளத்தை அந்த கபடி விளையாடுற காட்சியில் பொருத்திருப்பார் நிவாஸ் கே பிரசன்னா. ரொம்ப அற்புதமான ஒரு பின்னணி இசை.
படத்தில் வந்த ஒவ்வொரு பாட்டுமே மிகச்சிறந்த பாட்டாக வெற்றியடைந்திருக்கிறது. நிவாஸ் கே பிரசன்னா இந்த படத்திற்கு பிறகு தவிர்க்க முடியாத ஒரு இசையமைப்பாளராக வருவார். மாரி செல்வராஜுக்கு வேற வேலையே இல்லை. அவர் ஆரிய புண்ணை சொரிஞ்சு சொரிஞ்சு சுகம் காண்றாரு. சாதி பிரச்சனை எப்பயோ இருந்துச்சு, இப்பெல்லாம் யாருப்பா சாதி பார்க்கறா, இப்பெல்லாம் அந்த பிரச்சனை இருக்கா, இப்போ மீண்டும் மீண்டும் அந்த கதையை எடுத்து ஏன் ரெண்டு சமூகத்தையும் பகை சமூகமாக மாற்றணும், ஏன் இன்னும் பதட்டமாகவே வச்சிருக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் இந்த படத்தை பார்த்த பிறகு கேட்பாங்களா அப்படிங்கிற கேள்வியை மாரி செல்வராஜே எழுப்பியிருக்காரு. இந்த படத்தை பார்த்துட்டு இந்த பிரச்சனை எப்படி உருவானது, யாரால் உருவானது, எதற்காக உருவாக்கப்பட்டது, எந்த சமூகத்தின் மீது தவறு தவறு இல்லை அப்படின்னு பல கேள்விகள் நமக்கு வரும். மாரி செல்வராஜ் அதை விரும்புவதாகவே சொல்லியிருந்தார். ஒரு விவாதம் உருவாகணும், ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட் உருவாகணும், ஒரு டிஸ்கஷன் உருவாகணும், அதற்கு பிறகுதான் தீர்வு கிடைக்கும். இங்க யாருப்பா இங்க சாதி பார்க்கணும்னு சொன்னா கூட ஒவ்வொருத்தர் மனக்குள் மனதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு வடிவத்தில் சாதி ஒளிஞ்சிருக்கு. அது எல்லா துறைகளிலும் இருக்கு, எல்லா இடங்களும் இருக்கு. வெற்றி பெறுகிற வர அவன் நம்ம சாதிக்காரன்னு எவனும் பார்க்கறதில்ல. வெற்றி பெற்றுட்டா saattai duraimurugan நம்மாள்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றி பெறுகிற வர சீமான் நம்மாள்க, இவர் நம்மாளுக, அவர் நம்மாளுகன்னு சொல்ல மாட்டான். ஆனால் வெற்றி பெற்றுட்டா, அவன் கொண்டாடப்பட்டா, அவன் நம்ம சாதியா மாற்றிக்கொள்ள தான் எல்லா சாதியும் துடிக்கும். இங்க சாதி அப்படிங்கிறது காலகாலமாக இருக்கு. ஆனால் அந்த சாதி அப்படிங்கிறது அது தீயா எரியாம அது சமத்துவமாக இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூகமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் மாரி செல்வராஜோடைய நோக்கம் அப்படிங்கிறது இந்த படத்தின் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. தமிழ் சமூகம் பார்த்து கொண்டாட வேண்டிய, படிக்க வேண்டிய ஒரு சிறந்த பாடம் இந்த காளமாடன்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.